அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி தலைப்பு அய்யங்கார் சுமந்த ஆதி தமிழன். அய்யங்கார் சுமந்த ஆதி தமிழன்னா எங்கே சுமந்தார், எப்படி சுமந்தார், யார் சுமந்தார் அப்படின்றது தான் இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாக இந்து மதம்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் உள்ள மிகப்பெரிய குறையாக சொல்லப்படுறது தீண்டாமை. அதாவது மதத்திலேயே அந்த தீண்டாமை வந்து வலியுறுத்தப்பட்டது அப்படின்ற மாதிரி காலங்காலமாக சொல்லப்படுது. தீண்டாமை கொடுமைகள் காலங்காலமாக இருந்ததுன்றது உண்மை. ஆனால் அது இந்து மதத்தின் ஒரு அங்கம், இந்து மதத்தால் திணிக்கப்பட்டது அப்படின்ற கருத்து வந்து மிகப்பெரிய தவறு. அது வந்து ஒரு இடைச்செருகல். எங்கிருந்தோ வந்த சிலர் திட்டமிட்டு அதை செருகி இந்து மதத்தில் வந்து ஒரு ஒரு அவமான சின்னமாக அதை உருவாக்குனாங்கன்றது தான் உண்மை. ஆனால் அந்த அவமான கரையாக அவமான சின்னமாக இருக்கக்கூடிய அந்த தீண்டாமைன்ற எண்ணத்தை ஒழிக்கிறதுக்காக காலங்காலமாக காலங்காலமாக இந்து மதத்தில் உள்ள ஒவ்வொரு பிரிவிலையும் ஒவ்வொருத்தர் களமிறங்கி போராடி வெற்றி கண்டாங்கன்றது தான் உண்மை. அது சைவமாகட்டும், வைணவமாகட்டும், சாக்தமாகட்டும், கௌமாரமாகட்டும், பௌத்தமாகட்டும், சமணமாகட்டும், சீக்கியமாகட்டும், இந்து மதத்தில் எந்த ஒரு பிரிவாக இருந்தாலும் தீண்டாமை உடன்பாடு கிடையாது. அது இடைச்செருகல். மனிதனுக்கு மனிதன் தீண்டத்தகாதவன் அப்படின்ற கருத்து வந்து மிக இழிவானதுன்றத இந்து மதமும் ஏற்றுக்கொள்கிறதுன்றது தான் உண்மை. அது ஒரு இடைச்செருகல். இப்போ இதை வலியுறுத்தக்கூடிய, அதாவது வந்து இந்த தீண்டாமைன்ற கொடுமை இறைவனாலேயே ஏற்கப்படாத, இறைவனால் அருவருக்கத்தக்க புறக்கணிக்கப்பட்ட ஒன்று தான் இந்து மதங்கள்லேயும் அப்படின்றத தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த ஒரு காணொளி. குறிப்பாக வைணவத்தில், அதாவது திருமாலை வழிபடக்கூடிய வைணவத்தில் நடந்த ஒரு வரலாற்று சம்பவம், ஒரு ஆழ்வார் வரலாற்றில் நடந்த ஒரு வரலாற்று சம்பவம். பொதுவாக ஐயங்கார்கள் வந்து நாமம் போடுறவங்க, திருமாலை வணங்குறவங்க, ஐயர் குலத்தில் உள்ளவங்க. ஒட்டு மொத்த மனித ஜாதியிலேயே நாங்கள் தான் மிக உயர்ந்த பிரிவு, எங்களுக்கு கீழே தான் அத்தனை பேருன்னு சொல்லக்கூடியவங்க. ஐயர்லேயே பல பிரிவு இருக்குது. அந்த ஐயர்லேயே உள்ள பல பிரிவுகள்லேயும் மிக உயர்ந்த டாப் மோஸ்ட், மிக உயர்ந்த பிரிவு அப்படின்னா ஐயங்காருங்க தங்களை தான் சொல்லிக்குவாங்க. ஐயர்லாம் கீழே, நாங்கள் தான் மேலே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஐயங்கார் ஒரு ஆதித்தமிழனை தன் தோளில் தூக்கி சுமக்க வேண்டிய நிர்பந்தம், கட்டாயம் ஏற்பட்டது. எப்போ? எட்டாம் நூற்றாண்டில், ஏறக்குறைய இது இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு, பதிமூணு நூற்றாண்டுகள், ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னையே, இப்போ சமீபத்தில் ஒரு நூறு ஆண்டுகள் முன்னாடியே தீண்டாமை கொடுமை எவ்வளோ கேவலமாக இழிவாக இருந்தது. குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஊருக்குள்ளே வர முடியுமா, அவங்க செருப்பு அணிய முடியுமா, மேலாடை அணிய முடியுமா, ஒரு கோயிலுக்குள்ளே வர முடியுமான்ற ஒரு கேவலமான நிலைமை இருந்தது. அவங்கள ஒதுக்கி வச்சு வேடிக்கை பார்த்தோம் நம்மளுடைய அறியாமையின் காரணமாக. அப்படிப்பட்ட ஒரு காலம் இந்த இந்த நூறாண்டுலேயே இருந்தது, நூறாண்டுக்கு முன்னே இருந்தது. அப்படி இருக்கும்போது பதிமூணு நூற்றாண்டுகள் முன்னாடியே ஒரு ஐயங்கார் பிரிவை சேர்ந்தவர் மனித இனங்கள்லேயே, மனித குலங்கள்லேயே, மனித ஜாதிகள்லேயே மிக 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 உயர்ந்த பிரிவு, கடவுளுக்கு அடுத்த நிலையில் நாங்கள் இருக்கோம்னு சொல்லக்கூடிய ஒரு ஐயங்கார் ஒரு தாழ்ந்த குலத்தை சேர்ந்த, அட்டவணை இனத்தை சேர்ந்த, தீண்டத்தகாதவங்கன்னு சொல்லி ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒருத்தரை தன் தோள் மேலே சுமந்து போகக்கூடிய சூழ்நிலை திருமாலால் ஏற்பட்டது. எப்போ எங்கேயான்றதான் இப்போ சொல்ல போகிறோம். இது வந்து ஒரு ஆழ்வாருடைய வரலாறு. அதாவது பெருமாளை பாடி வணங்கி நின்றவங்க பன்னிரு ஆழ்வார்கள் சொல்லி சொல்லுவாங்க. அதில் ஒரு ஆழ்வார் திருப்பண் ஆழ்வார். திருன்றது வந்து அடைமொழி, அதாவது வந்து மரியாதைக்குரிய அடைமொழி. திருக்குறள், திருப்பாவை, திருவெம்பாவை.
திரு அருட்பா, திருப்புகழ். அந்த திருன்றது வந்து ஒரு மரியாதைக்குரிய அடைமொழி. திருப்பண் ஆழ்வார், திருப்பான் ஆழ்வார் அப்படின்னு சொல்லலாம், சொல்லுவாங்க. பண்ணா இசை, பண்ணுன்னா பாடற்கு ஏபின்றேல் வள்ளுவர். பண்ணா இசை. திருப்பண் ஆழ்வார், ஆழ்வார்கள் வரிசையில் அவர் வந்ததுனால் ஆழ்வார். ஆக அவருடைய பேர் வந்து வெறும் பண் தான், திருப்பண் ஆழ்வார். அவருடைய வரலாறு தான் இது. இந்த திருப்பண் ஆழ்வார்ன்றவர் வந்து பாணர்கள் குலத்தில், அதாவது வந்து பான் என்ற இசைக்கருவியை கொண்டு பண், அதாவது இசை அமைச்சு வாழ்ந்தவங்க அவங்க. அந்த குலத்தில் பிறந்தவர். பான் என்ற இசைக்கருவியை கொண்டு இசைச்சு அதை கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை நடத்தவங்க பாணர்கள். அந்த பாணர்கள் குலத்தில் வந்தவர் தான் அந்த திருப்பண் ஆழ்வார். உறையூர், இன்றைக்கி அதுக்கு பேர் திருச்சி. அந்த திருச்சியில் ஒரு தாழ்ந்த சமுதாயத்தில், அதாவது வந்து அட்டவணை இடத்துல, சொல்லக்கூடாத ஒரு சொல்லால் சொல்லணும் அப்படின்னா தீண்டத்தகாத குலத்தில், தீண்டத்தகாதவர்கள் அன்னைக்கு உயர்குடியினர் ஒதுக்கி வச்ச ஒரு குலத்தில் பிறந்தவர். அந்த குலத்தில் வளர்ந்தவர். அவருக்கு இயற்கையாக இறைவனுடைய அருளால், அதாவது திருமாலுடைய அருளால் பண் இசைக்கக்கூடிய ஆற்றல் இருந்தது. அந்த குலத்தில் பிறந்தார். சின்ன வயசுலேருந்தே ஒன்று இசைக்கருவிகளை கொண்டு இசையமைச்சு பாடக்கூடிய ஆற்றல் அவருக்கு வந்து அந்த பரம்பரை தன்மையில் வந்திருந்தது. என்ன பண்ணார்னா, பெருமாள் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டு இசையமைச்சு பாட ஆரம்பித்தார். அந்த திருமால் மீது கொண்ட பக்தியின் காரணமாக என்ன பண்ணுறாருன்னா, திருச்சியிலேருந்து இடம் பெயர்ந்து காவிரி கரையோரம் இருக்கக்கூடிய திருவரங்கத்துக்கு வர்றார். அதாவது ஸ்ரீரங்கம். திருவரங்கத்தில் திருமால் பள்ளி கொண்டிருக்கார், அரங்கநாத பெருமானா பள்ளி கொண்டிருக்கார். அங்கே வரார். அங்கே வராரே ஒழிய அவர் ஆலயத்துக்குள்ளே அனுமதிப்பாங்களான்னா, அதுவும் பதிமூணு நூற்றாண்டுகள் முன்னாடி அனுமதிப்பாங்களான்னா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவர் தாழ்ந்த குலம், மேலாடை அணிய கூட உரிமை இல்லாது வாழ்ந்த ஒரு கொடுமையான காலம். மேலாடை கூட அணிய வாய்ப்பு இல்லைன்னும் போது அவர் எங்கேருந்து ஒரு செருப்பு அணிய முடியாது, காலணி அணிய முடியாது.
அப்படி ஒரு காலத்தில் இவரை போய் ஆலயத்துக்குள்ளே விடுங்கன்னா விடுவாங்களா? ஒரு பக்தனாக போய் நின்று வணங்குறதுக்கு கூட வாய்ப்பு கிடையாது. ஆலயத்து உள்ளவே நுழைய முடியாது. அப்படி காலம். இவர் எங்கேருந்து போக முடியும்? ஒரு பொது தண்ணியை கை கொண்டு அள்ள முடியுமானா முடியாது. அப்படி ஒரு கொடுமையை அனுபவித்த காலம் அது. அதனால் இவர் என்ன பண்ணுவார்னா, காவிரி கரைக்கு இன்னாண்டியே நின்றுடுவார். காவிரி கரைக்கு அண்ணாண்ட அரங்கநாத பெருமாள் ஆலயம் இருக்குது. அந்த ஆலய கோபுரத்தை பார்த்து தினமும் தன்னுடைய கருவியை கொண்டு, இசைக்கருவிகளை கொண்டு இசையமைச்சு பெருமாளை நோக்கி பக்தி பாடல்கள்லாம் பாடுவார். பெருமாள் பேரில் மிகுந்த பக்தி. அந்த பக்தியில் லயமாகி பக்திமயமாகி அதே தீவிர ஈடுபாட்டோடு இருந்தார். பெருமாளுக்கு இவருடைய பக்தி மீது மிகுந்த ஈடுபாடு வந்தது. இவருக்கு அருள் செய்யணுன்ற முடிவு எடுத்துட்டார் அரங்கநாத பெருமாள். திரு அரங்கநாத பெருமான் முடிவு எடுத்துட்டார். இவர் வந்து ஒரு தாழ்ந்த குலம், இவரை வந்து இந்த ஐயங்கார் குலத்தை சேர்ந்தவங்க அனுமதிப்பாங்களா, ஆலயத்துக்குள்ளே அனுமதிப்பாங்களான்னா மாட்டாங்க. நல்லா தெரியுது. ஏதாவது ஒரு திருவிளையாடல் நிகழ்த்தி அவரை கொண்டு வர வைக்கணுன்ற ஒரு முடிவு கொண்டுட்டார். இந்த ஆலய பட்டர், அதாவது ஐயங்கார் அர்ச்சகர், ஆலய அர்ச்சகர், ரங்கநாத பெருமாள் ஆலயத்தோட அர்ச்சகர், அவர் ஒரு ஐயங்கார். பெருமாள் கோயிலில் ஐயங்கார் தானே ஐயராக இருப்பாங்க, அர்ச்சகராக இருப்பாங்க. அவர் பேர் வந்து லோக சாரங்கர். லோக சாரங்கர்ன்றது அவருடைய பேர். அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, தினம் போய் காவிரி கரையிலேருந்து பொற்குடத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு வந்து நல்ல தூய்மையான தண்ணியை, எந்த ஒரு தீட்டும் படாத நல்ல தூய்மையான தண்ணியை எடுத்துக்கிட்டு வந்து தினம் பெருமாளை வந்து நீராட்டி சுத்தம் பண்ணி, அதுக்கப்புறம் அந்த மாலை மரியாதைலாம் பண்ணி அலங்காரம் பண்ணி அவரை வந்து அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணுறது, மக்களுக்காக வந்து அலங்காரம் பண்ணி வைக்கிறது அவருடைய வழக்கம் பெருமாளை. அந்த முறைப்படி ஒரு நாள் என்ன பண்ணுறாருன்னா, இவர் வந்து பொற்குடத்தை எடுத்துக்கிட்டு தண்ணி எடுக்கிறதுக்காக போகிறார். போகிற வழியில் இந்த திருப்பாணாழ்வார், அப்பா ஒரு ஆழ்வார் கிடையாது, அந்த பண்ணுன்ற தாழ்ந்த குலத்தை சேர்ந்த அந்த இசை வேளாளர் குலத்தை சேர்ந்தவன் பாடனன் பெருமாள் மீது பக்தி கொண்டு இசைக்கருவிகளை கரு இசைச்சிக்கிட்டு நல்லா அருமையாக பாடிக்கிட்டு இருக்கான். அந்த பக்தி மயத்தில், அந்த பாடல் மயக்கத்தில், பெருமாள் இது கொண்ட பக்தி பாடல் மயக்கத்தில் இவன் இந்த லோகசாரங்கர் வர்றதை கவனிக்கலை. இதில் அவன் கவனம் போகவே இல்லை. அவனுடைய நிழல் பட்டா கூட தீட்டு, அப்படின்ற எண்ணத்தில் அவன் ஒதுங்கி போனாதான் நாம் போய் தண்ணி எடுத்துக்கிட்டு வர முடியும். அவனுடைய தீட்டுப்பட்ட தண்ணியை எடுத்தும் போய் நாம் வந்து அபிஷேகம் பண்ணோம்னா, பெருமாளை நீராட்டினோம்னா அது பெருமாளுக்கும் தீட்டு. அதனால் நாம் தீட்டுப்பட்டால் கூட அதை வந்து குளித்து கழுவி ஒழுங்கு பண்ணிக்கலாம், பெருமாள் தீட்டுப்பட்டால் என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இந்த லோகசாரங்கர் தயங்கி தயங்கி நிற்கிறாரு. தாண்டி போக முடியல, சத்தம் போட்டு கத்துறாரு. அவனுடைய பாடல் சத்தம் தான் பெருசாக இருக்க ஒழிய இவர் அவனை கூப்பிட்ட அந்த சத்தம், அந்த ஒளி அவன் காதில் விழவே இல்லை, அவன் கவனிக்கவே இல்லை. ஏன்னா அவன் பெருமாள் பக்தியில் திளைத்திருக்கான், ஊறி போயிருக்கான். அந்த கவனத்திலே இருக்கிறான். அவனுக்கு சிந்தை இங்கே வரல. ஒரு கட்டத்தில் சொல்லி பார்க்குறார், கத்தி பார்க்குறார், எதுவும் எடுபடல, தாமதமாகுது. அங்கே ஆலயத்துக்கு மக்கள் வந்துட்டு இருப்பாங்க, அவங்க வந்து பெருமாளை வழிபடுறதுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள காக்க வைக்கிறதும் தவறு, நமக்கு கெட்ட பேர் ஆகும்னு தெரிஞ்ச பிறகு சுற்றி பார்க்குறார். பார்க்கும்போது ஒரு கருங்கல் இருக்குது. கோபம் வருது இவருக்கு. அந்த கோபம் வந்து இவன் வந்து பெருமாள் வழிபாட்டுக்கே தடையாக இருக்கான, இந்த நீரை எடுத்தும் போக கூட தடையாக இருக்கானன்ற கோபத்தில் எடுத்து ஓங்கி அடிக்கிறார். போய் அவன் நெத்தியில் படுது. அந்த தாழ்த்தப்பட்ட இசையமைச்சு பாடிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பண் ஆழ்வார் அவருடைய நெத்தியில் போய் அடித்து நெத்தியில் ரத்தமாக வடியுது. அந்த அடித்து ரத்தம் வரும்போது வலி எடுக்கும் போது தான் இவன் சுற்றி பார்க்குறான், யார் அடிச்சது. பாட்டை நிறுத்தி பார்த்தா திருவரங்கநாதருடைய ஆலய அர்ச்சகர் நின்றுக்கிட்டு இருக்கார். அவர் தான் அடித்தாருன்றது நல்லா தெரியுது. கையில் வந்து அந்த தண்ணி பாத்திரத்தோட பொற்குடத்தோடு நிற்கிறத பார்த்த உடனே, சுவாமி என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன். நான் வந்து இந்த பக்தி பாடல்கள் இசைச்சிக்கிட்டு இருந்ததுனால வந்து பெருமாள் மீது பக்தி கொண்டு பாடிக்கிட்டு இருந்ததுனால நான் கவனிக்காமல் அதிலேயே கவனம் செலுத்திட்டேன். என்னுடைய கவனம் அங்கே உங்கள் பக்கம் வரல, தயவு செஞ்சு நீங்கள் மன்னிக்கணும், நீங்கள் போங்கன்னு ஒதுங்கி போய் மரத்தடியில் உட்காந்துடறான். பெருமாள் பார்க்குறார், ரங்கநாத பெருமாள் பார்க்குறார். இதையே ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கிட்டு அவனை ஆலயத்துக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறார். அவர் நினச்ச மாத்திரத்தில் அடிப்பட்டான் பார் பண்ணாழ்வார். அந்த பண் ஆழ்வாருக்கு எங்கே அடிபட்டுதோ அந்த இடத்துல பெருமாள் ஆலயத்தில் ரங்கநாதருக்கு ரத்தம் வடியுது, ரத்தமாக வடியுது. இவர் தண்ணி எடுத்துக்கிட்டு போய் நீராட்டி எல்லாம் ஒழுங்கு பண்ணலாம், சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு போகும்போது பார்த்தா ரத்தமாக வடியுது ரங்கநாத பெருமாள் சிலையிலிருந்து. இவருக்கு ஒன்றுமே புரியல. நாம் ஒருத்தனை அடித்தோம், அந்த இடத்துல இருந்து ரத்தம் வடியுதே, அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? ஏதோ சொல்ல விரும்புகிறார் பெருமாள், நாம் ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்றது அப்போ தான் உணர்றான் அவன். அவனை நாம் கல்லால் அடித்தது ஒரு தப்பாயிட்டு இருக்குது, யாராக இருந்தால் நான் அவனை போய் நாம் அடித்தது தப்பு, அவனை வேறு வகையில் தான் நாம் வந்து தெரிவிச்சிருக்கணும். அட ஒரு குச்சி குச்சே எடுத்தாவது தூரம் நின்று நாம் வந்து தட்டி தொட்டுக்கிட்டு ஏதாவது பண்ணி இருக்கணும். இது பெரிய தப்புன்றத உணர்றான். வீட்டில் வந்து படுத்துட்டான். ராத்திரி கனவு வருது. கனவுல ரங்கநாத பெருமாள் வரார். ஏண்டா இன்றைக்கி ஒருத்தனை அடித்து அவன் யார் தெரியுமா, அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான்னு உனக்கு நீயே பார்த்துக்கிட்டு தானே இருந்த. அவன் என்னுடைய தீவிர பக்தன். என் பேரில் பக்தி கொண்டு பக்தி பாடல்களை, என் மீதான பக்தி பாடல்களை பாடிக்கிட்டு இருந்தான். என் மனசு நிறைய அவன் தான் இருந்தான். அவனுடைய பக்தி பாடல்களால் நான் ஈர்க்கப்பட்டு நான் அவனுக்கு அடியவனாயிட்டேன். யாருக்கு? ஒரு தாழ்ந்த குலத்தை சேர்ந்த ஆலயத்துக்குள்ளவே வர அனுமதி இல்லாத ஒருத்தனுடைய பக்திக்கு நான் அடிமையாயிட்டேன். நான் அவனுக்கு அடியவனாக இருக்கேன். அவனுடைய பாடல்களுக்கு இசைக்கு நான் அடிமையாயிட்டேன். அவனுடைய பக்தியில் மெய்யுருகி நான் வந்து என்னுடைய கவனத்தை அவன் பேரில் அந்த பாடல்கள் பேரில் வச்சுருந்தப்ப நீ அவனை அடித்து துன்புறுத்திட்ட. அவன் எனக்குள்ளே இருக்கான், நான் அவனுக்குள்ளே இருக்கேன். என்னுடைய ஆன்மாவில் அவன் தான் இருக்கான், அவனுடைய ஆன்மாவிலையும் நான் தான் இருக்கேன். அதனால தான் நீ அவனை நெத்தியில் அடித்ததுக்கு என் நெத்தியில் ரத்தம் வந்தது. இதுக்கு என்ன தீர்வுனா ஒரே ஒரு தீர்வு, என்னை தூக்கி சுமந்த பார் உன்னுடைய தோள்களில், என்னுடைய சிலையை தூக்கி சுமந்துக்கிட்டு இருந்த பார், அந்த உன்னுடைய தோள்களில் கொஞ்சம் கூட அருவருப்பு இல்லாமல் கூச்ச நாச்சம் இல்லாமல் உண்மையான பக்தியோடு என்னை சுமக்கிறதா நினச்சி நீ அவனை அவன் இடத்துல இருந்து சுமந்துங்கன்னு வந்து என்னுடைய ஆலய கருவறையில் நீ அவனை நிறுத்தணும் என் எதிர்க்க. இதுதான் உனக்கான தண்டனை. இந்த தண்டனையை நீ வந்து ஏற்றுக்கலை, இதை நீ நிறைவேற்றலை அப்படின்னா உனக்கு என்னுடைய அருள் கிட்டாது. நீ இவ்வளோ நாள் எனக்கு செஞ்ச பூஜை புனஸ்காரம் வழிபாடு எல்லாமே பயனற்று போகும்னு சொல்லி மறைஞ்சிடுறாரு. ஆக இறைவன் எவரொருடைய உண்மையான பக்திக்கு தான் மயங்குவார் வழி அவருக்கு ஜாதி மதம்ன்றது தேவையற்றது. ஜாதி மதம் கடந்தவன் தான் உண்மையான கடவுளாக இருக்க முடியும். எல்லாவற்றையும் கடந்து உள் நிற்பவன் கடவுள். அந்த மாதிரி இங்கே பெருமாளும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை. எனக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. என் மீது பக்தி கொண்ட ஒருத்தன் உண்மையான பக்தியோடு என்னை தேடினா அவன் உள்ளத்தில் நான் குடிகொள்வேன். அவனுடைய ஆன்மாவுக்கு எந்த ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. எனக்கு தேவை அவனுடைய உண்மையான தூய்மையான மனமுருகி வேண்டக்கூடிய பக்தி மட்டுமே. அந்த வகையில் அவன் என்னுடைய பக்தன். அவன் என்னை மனமுருகி வேண்டான். அதனால் என் மனசில் அவனுக்கு முழு இடம் இருக்குது. என் ஆலயத்துலேயும் கருவறையிலையும் கூட அவனுக்கு இடம் இருக்குது.
அவன் என்னுடைய ஆழ்வார்களில் ஒருத்தராக இனிமே வந்து விளங்குவான். அவனை வழிபடாமல் என்னை மட்டுமே வழிபடக்கூடிய யாருடைய பக்தியும் நான் ஏற்றுக்க மாட்டேன். என்னுடைய அடியவனை வணங்கினா என்னை வணங்கினா மாதிரின்னு சொல்லி அவனை போய் அழைச்சிக்கணுவான்னு கட்டளையிட்டார். அந்த கட்டளைப்படியே போய் தன்னுடைய தவறுக்கெல்லாம் ஒரு ஐயங்கார், ஒரு ஆதி தமிழன் காலில் விழுந்து வணங்கி பண்ண தப்புகளாக மன்னிப்பு கேட்டு இறைவனை சுமக்கிற பெருமாளை சுமக்கிற எண்ணத்தோடு தன்னுடைய தோளில் சுமந்துக்கிட்டு வந்து கருவறையில் நிறுத்துறார். பெருமாளை எந்த நாள்லேயும் பார்க்காமையே பாடின அந்த திருப்பண்ணாழ்வார் முத முதல்ல திருவனோ திருமாலோட அடியை பார்த்து அடியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே தலை முடிய வரலும் பார்த்து அவரை வணங்கி மெய்யுருகி பாட ஆரம்பித்தார் நேரடியாக பார்த்து. அந்த பாடல்கள் இன்றைக்கும் நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களில் ஒரு பகுதியாக இருக்குது. அதை இன்றைக்கும் வைணவர்கள், அதாவது ஐயங்கார் குலத்தை சேர்ந்தவங்களே அதை பாடி பரவசம் அடைகிறாங்க, பெருமை அடைகிறாங்க. அந்த புகழை இன்றைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் திருமால். இன்றைக்கி பதிமூணு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே இந்து மதத்தின் வைணவ பிரிவில் அந்த கடவுளாக இருக்கக்கூடிய திருமாலே ஜாதி கிடையாதுன்றதை உறுதிப்படுத்தி நிரூபித்து காமிச்சார். அதுதான் உண்மை. ஜாதின்றது இடைச்சர்கள். ஆக ஐயங்கார் சுமத ஆதி தமிழன் அப்படின்ற இந்த காணொளி இதோடு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வழக்கம் போல் எல்லாருக்கும் பகிர்ந்து அனுப்புங்க. உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கன்னு கேட்டு என்னுடைய இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.